இன்னும் சில வீரர்கள் இந்த வார இறுதியில் IPL அணிகளில் வந்து சேர்ந்து விடுவார்கள். இந்த நிலையில் பிசிசியின் தொழில்நுட்ப கமிட்டி நேற்று கூடியது. இதில் IPL போட்டிக்கான விதிகளில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அது குறித்து IPL அணிகளிடமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனாவால் போட்டி தடைப்படாமல் இருக்க பிசிசி முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி விளையாட தகுதியுடைய பன்னிரண்டு பேர் இருந்தால் நிச்சயம் போட்டி நடைபெறும். பன்னிரண்டு பேரை ஒரு அணியால் களமிறக்க முடியவில்லை என்றால் அந்த போட்டியை பின்னாளில் நடத்த முடியுமா என்று பிசிசி ஆலோசனை செய்யும். அப்படி முடியாத பட்சத்தில் எதிரணிக்கு இரண்டு புள்ளிகள் வழங்கப்படும். இதேபோன்று ஓவரின் கடைசி பந்தை தவிர மற்ற சமயங்களில் பேட்ஸ்மேன்கள் கேட்ச் ஆகும். களத்தில் இருந்த பேட்ஸ்மேன்கள் ஒருவரை ஒருவர் தாண்டினாலும் இனி புதிய பேட்ஸ்மேன்கள் தான் அடுத்த பந்தை எதிர்கொள்வார். இந்த விதிகள் சர்வதேச கிரிக்கெட்டில் இந்த ஆண்டு இறுதியில்தான் அமலுக்கு வருகிறது. ஆனால் இது IPL தொடரில் கடைபிடிக்கப்பட உள்ளது. இதேபோன்று லீக் போட்டியில் ஆட்டம் சமனில் முடிவடைந்தால் சூப்பர் ஓவர் வீசப்படும். ஆனால் சூப்பர் ஓவர் வீச போதிய நேரமில்லை டோட் அதற்கான சூழல் இல்லை என்றால் இனி புள்ளி பட்டியலில் எந்த அணி மேலே இருக்கிறதோ அந்த அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். உதாரணத்துக்கு சென்னை மூன்றாவது இடத்திலும் மும்பை நான்காவது இடத்திலும் இருந்து போட்டி டிராவாகி சூப்பர் ஓவர் வீச முடியவில்லை என்றால் சென்னை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.